கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான இரவு நேரத்திலே தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உறங்குவதற்கு முன் உன்னதரோடு என்ற தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கிறோம். இந்த நாள் வேதத்தின் மூலமாக நமக்கு வருகிற கேள்விகள் விடை காணும் வினாக்கள் என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு தேவையானவைகளை கற்றுக் கொடுக்க நாம் அவரை நோக்கி பார்ப்போம். ஜெபிக்கலாம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் ஒருவர்தான் எங்களை சுகமாய் தாங்க பண்ணுகிறவர். நீர் ஒருவரே எங்களை நேசித்தவர். நீங்கள் ஒருவரே எங்களுக்காய் ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டவர். நீர் ஒரே தேவனே எங்கள் வாழ்க்கையிலே பரலோக வாழ்வை எங்களுக்கு இலவசமாய் அளித்தவர். எங்களை சரியாக நிதானித்து அறிந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை நீர் ஒருவரே தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் எங்களுக்கு செய்த மீட்பின் திட்டங்கள், ராஜ்யத்தின் ரகசியங்கள், ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அமைக்கக்கூடிய உம்முடைய கிருபைகளை நீர் அளித்த தயவை எண்ணி உமக்கு நன்றி சொல்லி இந்த நாளிலும் இந்த வேளையும் உம்முடைய கரங்களில் நாங்கள் கொடுக்கிறோம். நீங்க எங்களுக்கு ஆசீர்வதித்து நன்மையாக தருகிறீர். சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது என்ற அறிவு எங்களுக்கு இருக்கிறது. இன்னும் அதிகப்படுத்தும். நீர் ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ளே எங்களை நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். நீங்க நடத்துங்கப்பா, பிடித்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, மனுஷனுடைய யோசனைகள் வேண்டாம். தேவ ஆவியானவருடைய ஆலோசனை, சத்திய ஆவியாகிய தேவன் எங்களை சகல சத்தியத்திற்குள் நடத்தும். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரு பாடலை பாடி நாம் தேவ நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம்.
41.
141வது பாடல்.
ஆவியானவரே அன்பின்
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே. ஆவியானை குறித்த ஒரு பாடல். நம்மை தேவன்
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வந்தீர், இறங்கி வந்தீர் எங்கள் மத்தியிலே, என்னுள் வந்தீர்.
வரலாம். அன்பின் ஆவியானவரே, இறங்கி வந்தீர் எங்கள் மத்தியிலே. செட்டால தேவன் ஏற்கனவே இறங்கிட்டாரு. அடுத்த பாட்டு பாடலாம். ஊற்று தண்ணீரே இந்த தேவாவியே ஜீவநதி. ஏன்னா இறங்கி வாரம் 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 எத்தனை வருஷமா வாரம் வாரம் சொல்லி கிடக்கிறது. தேவன் எனக்குள்ள இருக்கிறார். அதனால அதை மாத்தி பாடினா கொஞ்சம் கடினமா இருக்கும். ஆக ஊற்று தண்ணீரே இந்த தேவாவியே என்னில் நீ பொங்கி பொங்கி வந்தீரே பல்லா.
ஊற்று
தண்ணீரே எந்தன் தெய்வ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி வந்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தெய்வ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பெருகிற்றே. ஆசீர்வாதித்தீர் என் நேச கர்த்தரே, ஆசீர்வாதித்தீர் என் நேச கர்த்தரே. ஆவியின் வரங்களினால் என்னை நிறைத்தீர், ஆவியின் வரங்களினால் என்னை நிறைத்தீர். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பெருகிற்றே. கன்மலையை பிளந்து வனாந்திரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தரே. பள்ளத்தையே பிளந்து வனாந்திரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வந்தீரே. ஜீவ தண்ணீராம் எந்த நல்ல கர்த்தரே, ஜீவ ஊற்றினால் என்னை நிறைத்தீரையா. ஜீவ தண்ணீராம் எந்த நல்ல கர்த்தரே, ஜீவ ஊற்றினால் என்னை நிறைத்தீரையா. கனி தந்திட நான் செழித்தோங்கிட, கனி தந்திட நான் செழித்தோங்கிட, கர்த்தரின் கரத்தால் நித்தம் கனம் பெற்றேனே. கர்த்தரின் கரத்தால் நித்தம் கனம் பெற்றேனே. ஊற்று தண்ணீரே எந்த தேவாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பெருகிற்றே. ஆசீர்வாதித்தீர் என் நேச கர்த்தரே, ஆசீர்வாதித்தீர் என் நேச கர்த்தரே. ஆவியின் வரங்களினால் என்னை நிறைத்தீர், ஆவியின் வரங்களினால் என்னை நிறைத்தீர். ஊற்றப்படுகிற தண்ணீரை போல ஆவியானவர் நம்மிலே பொழியப்படுகிறார். ரோமர் 5:5 சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய உள்ளத்திலே ஊற்றப்பட்டிருக்கிறது. யார் மூலமாக? பரிசுத்த ஆவியானவர் மூலமாக. அப்போ ஆவியினாலே ஆளுகை செய்கிற அனுபவங்கள் வேதத்தில் இருக்கிறது. இது உலக மனிதர்களுக்கு புரிந்து கொள்ளாத ஒரு புதிராக இருக்கும்.
சில பாத்தீங்கன்னா பேய் பிடிச்சா பேய் மனுஷன் பேய் பிடிச்சா ஒரு மாதிரி பண்ணுவாங்க பாருங்க. தேவ ஆவி பட்சா தேவனை மாதிரி பண்ணுவாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. சிம்பிள் தியரி தான். பிசாசு பிடிச்சா அல்லது உள்ள ஒரு ஆவி உள்ள போச்சுன்னா அதனுடைய சுபாவம் வெளிப்படும். தேவனுடைய ஆவி ஒரு மனிதனை ஆட்கொள்ளப்படும் பொழுது தேவனை போல பிரதிபலிக்கும். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. இந்த நாளிலும் ஒரு அற்புதமான கேள்வியின் மூலமாக நாம் வேதத்திலே பதிலை காணப்போகிறோம். நாம் ஏற்கனவே கடந்த வாரத்திலே ஆரம்பித்தோம். மனிதன் ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற மூன்று நிலையில் இருக்கிறான். மனிதனை ஆணாக படைத்தார். இப்படி தன்னை பற்றிய ஒரு அறிவை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். வேதம் நம்மை குறித்து என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்த்து வருகிறோம். இந்த நாளிலும் மனிதனை குறித்து ஓரளவுக்கு நான் உங்களுக்கு கடந்த வாரத்துல பார்க்காதவங்க அந்த புதன்கிழமை போய் பாருங்க, அதுல தெரியும். ஒரு இன்று சொன்னதை நான் ஞாபகப்படுத்திட்டு அடுத்த நிலைக்கு நாம் போகலாம். ஒரு மனிதன் அப்படின்னாலே அவன் ஆவி, ஆத்மா, சரீரம் என்கிற மூன்று நிலையை கொண்டவனாக இருக்கிறான். மனிதனை தேவன் ஆணாக படைத்தாரா பெண்ணாக படைத்தாரா? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கிறது. வேதம் அதற்கு பதிலும் சொல்லுகிறது. நாம் சரியாக சத்தியத்தை அறிந்து அவைகளை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் மனிதனை படைக்கும் பொழுது அவனை தன் சாயலின்படியும் தன் ரூபத்தின்படியும் படைத்தார். God formed man, not created man. Created அப்படின்னா சிருஷ்டிப்பு, உருவாக்குதுன்னா ஃபார்ம்டு, தேவன் மேட் பண்றது, அதை அப்படியே உருவாக்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஒன்றும் இல்லாமை ஒன்றிலிருந்து ஒன்றை உருவாக்குவதுதான் சிருஷ்டிப்பு. அப்படித்தான் மனிதனை தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியும் தேவன் மனிதனை படைத்தார். ஆனால் உண்டாக்கினார் என்று பொழுது மண்ணினாலே மனிதனை உண்டாக்க, இப்போ ரெண்டு மூணு கலவையோடு கூட சேர்ந்தவனாக மனிதன் இருக்கிறான். அதைத்தான் நாம் ஏற்கனவே பார்த்தோம். 2 கொரிந்தியர் 4:16 உள்ளான மனுஷன் என்ற ஒருவன் இருக்கிறான், வெளியான மனுஷன் ஒன்று இருக்கிறாரு. இது ரெண்டும் சேர்ந்ததுதான் ஒரு மனிதன். அப்ப சரியான மனிதன் தேவன் பார்க்கிற பார்வை வெளி தோற்றத்தை அவர் பார்ப்பதில்லை. வெள்ளை செருப்பு போட்டியா, ட்ரெஸ்ஸை போட்டியா, மீசை எடுத்தியா, தாடியை வச்சியா, எப்படி இருக்கிற, அதெல்லாம் பார்க்கறது இல்லை. உள்ளான மனுஷன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்பதை தேவன் பார்க்கிறார். அவர் பார்க்கிற பார்வை வேறு, நாம் பார்க்கிற பார்வை வேறு. நாம் வெளித்தோற்றத்திலே பார்க்கிறோம். வெளித்தோற்றத்திலே நடைமுறை பாவனைகள் இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த கேரக்டர்ஸ், அதாவது குணநலன்கள், தேவ சாயல், தேவ ரூபம் என்பது உள்ளான மனுஷனை குறிக்கிறது. அதுதான் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட ஒன்று. அது ஆதாமுக்குள் இருக்கும் பொழுது ஆதாமனுடைய நிலையிலிருந்து ஆதாம் அந்த தேவ சாயலை இழந்து போனான். கீழ்ப்படியாமை நிமித்தம், பாவம் செய்தது நிமித்தம், தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்த நிமித்தம், அவருடைய வார்த்தைக்கு எதிராக செயல்பட்டது நிமித்தம் அவன் பாவ சாயலை அடைந்தான். இந்த பாவ சாயல் மறுபடியும் தேவ சாயலை பெறும்படிக்காக இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அப்ப இயேசு கிறிஸ்து எப்படி வானத்திலிருந்து வந்தாரோ, நம்ம எல்லாம் எங்கிருந்து வந்தோம்? பூமியிலிருந்து வந்தோம். ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வருது. யோவானுக்கு எழுதின நிருபம் யோவான் 3:34 வாசிங்க. அது இல்லையா? இப்பதான் பார்த்தேன் நான் அந்த வசனத்தை.
அவருடைய சாட்சி ஏற்றுக்கொள்கிறவன் தேவன்
இருங்க. மனுஷனுடைய ஆவி 1 கொரிந்தியர்ல பார்க்கலாம். ஒரு வசனம் ஞாபகப்படுத்துறேன்.
அளவில்லாம தன் ஆவி அளவில்லாம கொடுத்திருக்கிறார்.
1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்துல, 1ஆம் அதிகாரத்துல இருக்கும். மனுஷனை குறித்து தேவன் செய்திருக்கிற காரியங்கள் பாருங்க.
1 கொரிந்தியர்.
2:11 எழுதியிருக்கிறபடி தேவன் அன்பு காணவும் இல்லை.
மனுஷனுள்ள ஆவியே அன்றி
மனுஷனில் உள்ள ஆவியே அன்றி
மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்?
எவன் மனுஷர்களுக்குரியவைகளை அறிவான்?
அப்படி போல தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான்.
அப்படி போலவே தேவனுடைய ஆவியே அன்றி வேற தேவனுடைய காரியங்களை அவன் அறிந்து கொள்ள முடியாது. மேல பாருங்க, எழுதியிருக்கிறபடி தேவன் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கணும், அவை மனுஷ இருதயத்தில் தோன்றவும் இல்லை. அதுதான் பாவ சாயலிலே இருந்த மனிதன். அப்ப இந்த நிலையை மாற்றும்படியாக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வருகிறார். அவருடைய நிலைகளை நாம் புரியும் பொழுது, நாம் மாம்சத்திலே மனிதனுடைய மண்ணிலே வந்ததினாலே நாம் மாம்சத்திலே சிந்திக்கிற சிந்தனையிலே வாழ்கிறோம். இந்த நிலையை நாம் மாற்றும்படியாகத்தான் தேவன் இந்த உலகத்துக்கு வந்து மாம்சத்திலிருந்து ஆவியிலே நடக்கிற ஒரு அனுபவத்திலே, அதனாலதான் சொன்னாரு ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல, மனுஷனுடைய ஆவியோடு கூட நான் போராட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்து அங்கே ஜலத்தினாலே இந்த உலகம் அழிக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அப்போ தேவ சாயல், மனுஷ சாயல். இப்ப இன்றைக்கு ஆவியை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மனிதன் மாம்சமாக இருக்கிறான், நமக்கு தெரியுது. சதை இருக்குது, ரத்தம் இருக்குது, எலும்பு இருக்குது, நரம்பு இருக்குது, நிறைய பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்தது வெளி தோற்றம் இருக்கிறது. இது சரீரமாக இருக்கிறது. சரீரத்தை குறித்து நாம் வருகிற நாட்களில் பார்க்கலாம். இப்ப நமக்கு ஸ்பிரிட்ல ரொம்ப முக்கியம். இந்த ஆவியை குறித்து சரியாக நமக்கு இந்த மாம்சத்தை பத்தி நமக்கு நல்லா தெரியுது. அதை குறித்து நாம் புரியணும்னா இன்னைக்கு ஆவியை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மாம்சத்தை குறித்து தொடர்ந்து நாம் பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ரோமர் 8ஆம் அதிகாரம் முதல் 2 வசனத்தை பாருங்களேன். ஆவி இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்க்கலாம். ஆவி எப்படியாக இயங்குகிறது, ஆவி என்னென்னலாம் ஆவியா இருக்குது அப்படின்னு ஒரு நான் உங்களுக்கு இன்ட்ரோடா சொல்றேன். ரோமர் 8:1.
8:1. ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து
மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே ஆக்கினை தீர்ப்பில்லை.
மாம்சத்தின்படி நடவாமல் இங்கே ரெண்டு விதமான செயல்பாடுகளை குறித்து மனிதன் செய்ய முடியும் என்று அறிவிக்கிறது. ஒன்று, மாம்சத்தின்படி நடப்பது. மாம்சம் சொல்லும் தகவல், உனக்கு வயிற்று வலிக்குது இல்லை, தூக்கம் வருது இல்லை, இப்படி நிறைய தகவலை அதுவும் சொல்லும். ஆனால் இன்னொன்று ஆவியின்படி நடப்பது. இது என்னன்னா பிரமாணம். அதாவது ரெண்டாவது வசனம் வாசிங்க.
கிறிஸ்து இயேசுவினால் தேவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை
ஆவியின் பிரமாணம் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டது ஒன்று.
பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று.
இப்ப புரியுதுங்களா? மாம்சம் வந்து பாவத்துக்குள்ளாக்க ஏற்பாடுகள் செய்யும். மாம்சம் எப்பொழுதும் அழிவை நோக்கியே போய், ஏன்னா அந்த மண்ணுல உருவாக்குறதுனால அது மண்ணுக்கே போறதுக்கு வழி காண்பிக்கும். அதை பத்தி யோசிக்கும் பாருங்க. இது ஒரு வசனம் இருக்குது, பூமியிலிருந்து மனுஷன் உண்டானதுனால பூமிக்குரியவைகளே அவன் சிந்திக்கிறான். அது ஒரு வசனம் ஞாபகப்படுத்துங்க ஆண்டவரே.
எந்த இதுல
பூமியில இருக்கிற காரியங்களை இருக்கிறதுனால இந்த பூமிக்குரிய காரியங்களையே மனுஷன் பார்த்துட்டே இருப்பான் பாருங்க.
இல்ல, எந்த அதிகாரம் சொன்னாங்க?
மாம்சத்தின்படி நடக்கிற அனுபவம். சரி, இப்ப இது புரியுதுங்களா பாருங்க. நமக்கு தேவ இருக்குது. யோவான் 30:31 மட்டும் வாசித்துங்க. அந்த வசனம் தான் தேடிட்டு இருந்தேன். யோவான் 3ஆம் அதிகாரத்துல 30-31 யோவான் ஸ்நானகன் சொல்றாரு, அவர் பெருகவும்
அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும்.
நான் சிறுகவும் வேண்டும்.
உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர்.
இயேசு கிறிஸ்துவையும் நம்மைய கம்பேர் பண்ணி அவர் பேசுறது பாருங்க. அப்போ இயேசு கிறிஸ்துவ மாதிரியே அப்படியே டிட்டோ கிடையாது. நம்ம அவருடைய மேனி, அவருடைய தோற்றங்கள், அவருடைய சாயெல்லாம் வானத்துக்குரிய சாயல் தான். அதை தான் இங்க குறிப்பிடுகிறாரு. இப்ப நம்ம இதுல இருந்து நாம் எப்படிப்பட்டவர்கள் என்கிற நிலையை நாம் புரிந்து கொள்ள முடியும். உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். நம்ம எல்லாரிலும் சிறியவர்களாக படைத்தார். கடைசியில படைக்கும் போது ஆண்டவர் சொன்னாரு, மனுஷனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக மாற்றினீர். அதே போல அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். மனுஷ சாயல் என்பது அடிமையின் ரூபம். அப்போ இங்கே நாம் பார்க்கும் பொழுது அது பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 6-8 வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தா தெரியும். இங்கே தேவனை குறித்து அறிவிக்கப்படும் பொழுது எல்லாரிலும் மேலானவர். அப்ப எல்லாரிலும் மேலான நிலையிலிருந்து இந்த பூமியிலே நம்மை மேலாக வைத்து எல்லாரிலும் சிறியவராக தேவனுக்கு முன்பாக நம்மள மனுஷனை படைக்கிறார். அப்போ அடுத்த வாரத்துல பாருங்களேன், பூமியிலிருந்து உண்டானவன் மனிதன். பூமியில மண்ணுனால எடுத்து அவனை உருவாக்குகிறார். அப்ப பூமியினால் உண்டானவனா இருக்கிறதுனால அவன் என்ன பண்றான், பூமியினுடைய தன்மையுடையவனாக இருக்கிறான். புரியுதுங்களா? எத்தனை பேருக்கு இது விளங்குது? பூமியிலிருந்து உருவானதுனால பூமிக்குரிய தன்மை, பூமியை இதுல வந்து தண்ணி ஊத்துனா மண்ணு எப்படி என்னவாகும், ஒவ்வொரு பொருளையும் சேர்க்கும் போது அது என்னென்ன கிரியேட்டர் மாறுதோ அந்த தன்மையுடையதோ அதே மாதிரி இருக்கிறான் பாரு மனுஷன்.
இது புரிஞ்சுக்கிறதுக்கு இயேசு கிறிஸ்து கூட ஒரு நிறைய உதாரணத்தை செஞ்சு காட்டிச்சார், காண்பிச்சிருக்கிறார். ஒரு முறை ஒரு கண்ணு தெரியாத குருடன் வந்து ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் பார்வை அடையணும்னு கேட்கிறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ பார்வை அடைய அப்படிலாம் சொல்லல. கண்ணை தொட்டு அவனுக்கு என்ன பண்றாருன்னா மண் எடுக்கிறார், உமின்னு துப்புறாரு, எச்சில துப்பி மண்ணுல சேர் உண்டாக்கி, அப்போ மண்ணுல தண்ணி பட்ட உடனே ஒரு சேர் மாதிரி வருது இல்லையா? இதெல்லாம் பூமிக்குரிய தன்மைகள் பாருங்க. மனுஷன் பூமியில இருந்தா உண்டானவன், அவனுடைய தன்மை மாறாததுன்றத நீ பூமியில தானே உண்டாக்கணும், உன்னை உருவாக்கும் போது நான் இப்படி தானே உருவாக்கணுன்றது ஒரு ஐடென்டிபிகேஷன் அங்க காட்டுறாரு பாருங்க. மண்ணை உருவாக்கி அதை பிசைந்து என்ன பண்றாரு, கண்ணுல தடவி நீ போய் கழுவு. அவன் விசுவாசத்தையும் பாக்குறாரு, இவரும் ஆக்ட் பண்றாரு. அவனுடைய ஆவியிலே அவன் அதை நம்பி விசுவாசித்து அங்கே போகும்போது அங்க ஜெயத்தை எடுக்கிறான். இதுதான் உலக வாழ்க்கைங்க. மாம்சத்துல இருக்கிறோம் நம்ம, மாம்சம்தான், அழிவுதான், மண்ணுக்குரிய தன்மை தான் இருக்குது. ஆனா விசுவாசம் எவர்களுக்குள்ளே எழும்புகிறதோ தேவன் அதற்கு எல்லா காரணகர்த்தாவா இருக்கிறார், அவர் தான் உருவாக்குறார். ஆனா இந்த விசுவாசக்காம அட போயா வந்த வரைக்கும் வாழ்ந்தான் சாப்பிட்டேன் செத்தா போதையான்னு போனானா அவன் வாழ்க்கையில முடிஞ்சு போயிடும். ஆனா இங்கே அவன் கண் பார்வை எப்படின்னா பார்வை அடையணும். அவன் விசுவாசித்தான். கழுவுனா கிடைக்குமா? அப்ப போய் கழுவுற, ஏன் நீங்க பூசுனீங்களே, ஏன் பூசுனா சரியாவாதா? நம்ம கேட்கவே இல்லைங்க. அவருடைய கிரியேட்டர்ன்றதை அவர் காண்பிக்கிறாரு. இவன் விசுவாசித்தானே வாழ்க்கையில இதை அனுபவிப்பான்றதையும் காட்டுறாரு. அவன் தடவுறாரு. அவன் அங்கிருந்து நேரா போயிட்டு கழுவுறான். கழுவுன உடனே என்னாச்சு? அவன் பார்வை அடைந்தவனா இருந்தான். இன்னைக்கு வாழ்க்கையில விடுதலை, பிரச்சனை, கஷ்டம் எல்லாம் ஆகணும்னா தேவனை விசுவாசிக்கணும். அவர் செய்யறதை அவர் செஞ்சு இருக்கிறாருங்க, செஞ்சு முடிச்சிட்டாருங்க. இன்னைக்கு நம்ம எடுத்து அதை விசுவாசித்து அதை நாம் அப்ளை அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது வாழ்க்கையில விடுதலை பெறோம். அப்போ ஆவியில நடக்கிற அனுபவங்கள், பூமிக்குரிய காரியங்கள், மனிதன் எப்படிப்பட்டவனா இருக்கிறாங்க ரொம்ப அற்புதமா சொல்றாரு பாருங்க. அது ஒரு முறை வாசிக்கிறேன். மேல பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மை உள்ளவனாய் இருந்து பூமிக்கு அடுத்தவைகளே பேசுறான் பாருங்க. இதுதான் மனுஷனுடைய பிரமாணம். அதாவது என்னன்னா, ரொம்ப ரெட்டுல வாசம் இல்லையா, மாம்சத்தின்படி நடப்பது. இது மாம்சத்துக்குன்னு ஒரு பிரமாணம் இருக்குது. காலையில எழுந்த உடனே பல்லு விளக்குனா நல்லா வாசனை அடிக்கும் வாய். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. மாம்சத்துக்குன்னு ஒரு பிரமாணம் இருக்குது. சாப்பிடணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இத்தனை மணிக்கு தூங்கணும், டயர்டாகுதா பாடி தூங்கணும், இப்படி மாம்சத்துக்குன்னு ஒரு ஆக்டிங் இருக்குது நிறைய. சூரியன் உதிக்கும் போது சாப்பிடணும், சூரியன் மறையும் போது நிறுத்தணும், இரவுல கண்ணு விழிச்சு வேலை செய்யக்கூடாது, நிறைய விஷயங்கள். இது மாம்சத்தினுடைய பிரமாணம்.
அது பாடி வந்து இருட்டாடணும்னு சில செக்ரிகேஷன்லாம் ஆகும், ஒவ்வொன்றும் நடக்கும். அதுக்கு எதிர்மறையா நம்ம பண்ணும்போது தான் இந்த வேதனை, பிரச்சனை, கஷ்டம், பாரம் எல்லாம், வியாதி எல்லாம் வருது. இது புரியல. இதுதான் மாம்சத்தின் பிரமாணம். அதனாலதான் பூமிக்கு அடுத்தவைகளை தன்மையுள்ளவனாய் இருந்து பூமிக்கு அடுத்தவைகளை பேசுகிறான். பரலோகத்திலிருந்து வருகிறவரோ எது பேசுறாரு? பரலோகத்தின் காரியங்களை மட்டுமே சிந்திக்கிற அதை தான் கற்றுக் கொடுத்தார் அவர். அதனாலதான் இந்த பூமி அவரை தாங்க கூடாமற் போயிற்று. அவரை அடக்கி வைக்க முடியவில்லை. மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். ஏனென்றால் அவருக்கு அப்படிப்பட்ட அதிகாரங்களை தேவன் அவருக்கு தந்திருக்கிறார். அதை தான் எப்படி கொடுத்தார், எதுல கொடுத்தார்ன்றதெல்லாம் வேதத்துல தெளிவா நம்ம இயேசு கிறிஸ்துவ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்க தெளிவா புரிஞ்சுக்குவீங்க. நாம் எப்படி ஆவியில அவரோடு கனெக்ட் ஆகுறதுன்றது தான் ரொம்ப முக்கியம். அதை தான் நம்ம இன்னைக்கு ஆவிக்குரிய காரணம் சில விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எப்படி கனெக்ட் ஆகுறதுன்றத வேதத்தின் மூலமா நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அப்போ பூமியின் தன்மை, பூமிக்கு அடுத்தவைகளை நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆவிக்குரியவன், அது ஆவிக்குரிய பிரமாணம் இருக்குது, பூமிக்கு மாம்சத்துக்குரிய பிரமாணம் ரெண்டு இருக்குது. தேவன் எல்லாரிலும் மேலானவர். அப்போ வேதம் சொல்லுகிறது, யோவான் 4:24 தேவன் ஆவியாக இருக்கிறார். ஆவி என்றால் என்ன? ஆவி எப்படி இருக்கும்? நீங்க தேவனை புரிஞ்சுக்கிறீங்கன்னா ஆவி குறித்து தெளிவா அறிந்து கொள்ள முடியும். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளை, இன்றைக்கு அடிப்படையான மனிதன் எப்படியாக இருக்கிறான்? ஆவியாக இருக்கிறான், ஆத்துமா இருக்கிறது, உடல் இருக்கிறது. நாம் இன்றைக்கு ஆவியை குறித்து முதலாவது பார்ப்பதற்கு ஆவி என்றால் என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள இந்த அடிப்படை காரியங்களை இன்றைக்கு நான் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். இதனுடைய தொடர்ச்சியை நாம் வருகிற அடுத்த வாரம் புதன்கிழமையிலே நாம் பார்க்கலாம். தேவன் ஆவியாக இருக்கிறார். உலகத்திலே பல ஆவிகள் இருக்கிறது. இவைகளெல்லாம் எப்படி இயங்குகிறது? தேவனுடைய ஆவி என்னோடு கூட இணையும் பொழுது நான் தேவனைப் போல இருக்கிறேன். மனிதனுடைய ஆவி பிசாசோடும் இணைய முடியும், தேவனோடும் இணைய முடியும். ஒரு அசுத்த ஆவி ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறது, தேவ ஆவியும் மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறது. யாரோடு கூட நாம் இணைகிறோமோ அவர்களாக நாம் மாறுகிறோம். ஆகவே ஆவியை குறித்து தெளிவை நாம் வருகிற நாட்களை புரிந்து கொண்டு தேவனுடைய வார்த்தையிலே வாழுகிற அனுபவங்களை ஆவியிலே நடக்கிறது, ஜீவன் நமக்கு உண்டாக்குறது. ஒவ்வொரு நாளும் நம்மை பிழைக்க வைக்கிற அந்த ஆவியின் பிரமாணத்தை வருகிற நாட்களை புரிந்து தேவனுடைய கிருபைகளை நாம் அனுபவிப்போம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆவி என்றால் என்ன, தேவனுடைய ஒரு அடிப்படையான காரியங்களை எப்படி இருக்கிறது என்பதை குறித்து பார்த்தோம். இந்த ஆவியை குறித்து வருகிற வாரத்திலே இந்த தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். செபிக்கலாம். சகல நன்மைகளுக்கும் ஊற்றுக்கும் உறைவிடமாய் இருக்கிற எங்கள் நல்ல பிதாவே, எங்களை ஆவியாக உம்முடைய ஆவி எங்களுக்கு தந்து மாம்சத்திலே மண்ணாய் கிடந்த எங்களுக்கு ஜீவன், ஜோயில் ஜீவன், உம்முடைய ஜீவன் எங்களுக்குள்ளே இருப்பதால் நாங்கள் ஜீவாத்மாவாக மாறி ஆண்டவரே, இந்த உலகத்திலே வாழும் பொழுது பாவ சாயலை பெற்றதினாலே தேவ சாயலை இழந்து போனோம். அந்த தேவ சாயலை பெறும்படி இயேசுவை அனுப்பினீர் என்ற விலை மதிக்க முடியாத சத்தியத்தை நாங்கள் புரிந்து கொள்ள அடிப்படையான காரியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். வருகிற இன்னும் ஆண்டவரே நாட்களிலே ஆவி குறித்த ஒரு தெளிவும், அதை நாங்கள் ஆவியிலே எப்படியாக வளர்வது, பிறப்பது, வளர்வது, அதில் ஆண்டவரை நிறைவடைவது, பூரண புருஷன் ஆவது எப்படி என்ற அந்த நிலையை ஒவ்வொரு நாளும் புரிந்து கொள்ள அந்த சத்தியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பீங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை தொடர்ந்து எங்களோடு கூட நீர் கற்றுக் கொடுக்க முடிய கரங்களில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளை தெரிந்து கொண்ட ஒவ்வொரு வசனத்தையும் நாங்கள் புரிந்து ஆண்டவரே நாங்கள் மேலான தேவனுடைய ஆண்டவரே பூமிக்குரியவைகள் அல்ல பரலோகத்துக்குரியவைகளுக்குரிய உம்முடைய ரகசியங்களை புரிந்து பரலோகத்தை இந்த பூலோகத்தில் அனுபவிக்கிறவர்களா எங்களை மாற்றுங்க. தொடர்ந்து வார்த்தையின் வெளிச்சத்தை எங்களுக்கு காண்பீங்க, நடத்துங்க. உம்முடைய வெளிச்சத்திலே நடக்கிற அந்த கிருபைகளை எங்களுக்கு பெருக செய்வீராக. ஒவ்வொருவரையும் மனதார நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த கிருபை தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். வார்த்தையை அறிந்து கொள்ளுவோம், ஆவிக்குரிய வாழ்விலே வளர்ந்து பெருகுவோம். Bless you all. Thank you. நாளை சந்திக்கலாம்.